படித்ததில் பிடித்தது. உண்மையான அன்பு எது? ஒரு நாள் குருவும் அவரது சீடனும் குளக்கரையில் அமர்ந்திருந்தார்கள். சீடன் பல கேள்விகளை குருவிடம் கேட்டுக்கொண்டிருந்தான். குருவும் நிதானமாக பதிலளித்து கொண்டிருந்தார். குருவே, சுயநலமிக்க அன்பிற்கும் சுயநலமில்லாத அன்பிற்கும் வித்தியாசம் என்ன? எனக்கு கொஞ்சம் விளக்கமாக கூறுங்களேன் என்றான். குரு சீடனுக்கு பதிலை எப்படி விளக்குவது என்று சற்று முற்றும் பார்த்தார். ஒரு இளைஞன் குளக்கரையில் தூண்டிலை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் அருகில் கூடையில் அவன் பிடித்து போட்ட மீன்கள் துடித்து கொண்டிருந்தது. குரு அந்த இளைஞனிடம் பேச்சு கொடுத்தார். தம்பி, மீன் என்றால் ரொம்ப பிடிக்குமோ என்றார். அவனும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். பிடித்து வைத்த மீன்களை எல்லாம் இன்றிரவு என் மனைவியை சமைக்க சொல்லி ஒரு பிடி பிடிக்கப் போகிறேன். உங்களுக்கு வேண்டுமானால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். குளத்தில் நிறைய மீன் கிடைக்கிறது என்றான். குருவோ, எனக்கு வேண்டாம் தம்பி என்று புன்சிரிப்புடன் கூறி மறுத்துவிட்டார். நடப்பதையெல்லாம் சீடன் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞனும் சற்று நேரத்தில் மீன் பிடித்துவிட்டு கிளம்பிவிட்டான். ஒரு வயது முதிர்ந்த பெரியவர் குளக்கரையை நோக்கி வருவதை குரு பார்த்துவிட்டார். அவர் கையில் ஒரு வெள்ளை நிறப்பை இருந்தது. குரு அதை உற்று பார்த்தார். அது பையின் நிறமல்ல, அதில் இருக்கும் பொரியின் நிறம் என்பதை தெரிந்து கொண்டார். அந்த பெரியவர் குளக்கரையில் வந்து அமர்ந்தார். பையில் இருந்த பொரியை எடுத்து தண்ணீரில் தூவினார். நூற்றுக்கணக்கான மீன்கள் பொறி இருக்கும் இடத்தை எறும்புகள் போல மொய்த்தன. குரு அவரிடமும் பேச்சு கொடுத்தார். என்ன பெரியவரே, மீன் என்றால் ரொம்ப பிடிக்குமோ என்று சற்று முன் அந்த இளைஞனிடம் கேட்ட அதே கேள்வியை பெரியவரிடம் கேட்டார். பெரியவரும், ஆமாம் ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கு வந்து இங்குள்ள மீன்களுக்கு உணவளிப்பேன் என்றார். அவரிடம் பேசி முடித்துவிட்டு சீடனின் பக்கம் திரும்பினார். பார்த்தாயா, இருவரும் மீனின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பது அவர்கள் மீன் என்றால் உயிர் என்று கூறும்போதே தெரிந்திருக்கும். அந்த இளைஞன் மீன்களை ருசி என்னும் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டான். அவன் தன்னுடைய சந்தோஷத்தில் மட்டுமே கவனம் செலுத்தினான். ஆனால் அந்த பெரியவர் மீன்கள் பசியாறுவதற்கு சுயநலமில்லாமல் உணவளித்தார். இருவருக்கும் மீன்கள் பிடித்திருந்தது. ஆனால் இருவரின் நோக்கம் வேறு. மொத்தத்தில் அன்பில் சுயநலம் இருந்தால் அது அன்பே இல்லை. சுயநலமில்லாத அன்புதான் உண்மையானது, நிரந்தரமானது என்று குரு சீடனுக்கு புரிய வைத்தார். படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.